Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டும்தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம ராசி பலன்களை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ சுட சுட நமது ராசி பலன்களுடைய தினசரி வீடியோக்கள் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்கள் கிடைக்கிறதுக்கு இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி. இன்றைய தினம் வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்புலா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 5ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரகங்கள் தவிர 4ஆம் இடத்துல சனி மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கையும் 3ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இந்த மாதிரி சிறப்பான சூழ்நிலைகள் காரணமாக நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. எதன் மூலமாக கெத்து கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய பதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது கூட உங்களுக்கு கௌரவமான சில பதவிகளை வந்து சேரும். மேலும் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட சில பதவிகளை அடைவதற்கான நல்ல தருணங்களும் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கு நண்பர்களே. எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரி அதை சிறப்பாக செய்து முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, சாமர்த்தியம் எல்லாமே இன்னைக்கு உங்ககிட்ட கைகூடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரிய வெற்றிகள் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள். நீங்க திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அதனால் நீங்க செய்ய வேண்டியது முதல்ல திட்டமிடுங்கள், அதன் பிறகு ஒவ்வொன்றாக செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ரெண்டே ஸ்டெப் தான் உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. உங்க வீட்டு பெரியவர்களிடம் நீங்க பழகும் போது கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. குடும்பத்துல இப்போது நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். புதிதாக குழந்தை பாக்கியம் உருவாக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதாவது குழந்தை பாக்கியத்திற்காக தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அந்த மனக்கவலை எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வீட்டில் விரைவிலேயே தொட்டில் கட்ட முடியும். புதிதாக வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்க வீட்டு பெரியவர்கள்கிட்ட கொஞ்சம் பழகும்போது அனுசரித்து போங்க. வியாபாரம் நிமித்தமாக சில ரகசியமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு புரியும். டெக்னிக்கலா உங்க வியாபாரத்தை பத்தி நீங்க இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக வியாபார வளர்ச்சியும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் மூலமாக தனலாபம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்க சொன்ன கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு நல்ல மதிப்பு கூடும். உங்க கருத்துக்களுக்கு உண்டான கெத்து கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதனால இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை பேசலாம். உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் அந்த கருத்துக்கள் மூலமாக தான் இருக்குங்க.
ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் இருந்தாலும் நாளுடைய இறுதியில் நீங்கள் வந்து சிறப்பாகவே இருப்பீங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாகவே இருக்கும். வெற்றிகரமான ஒரு நல்ல காரியங்களை முடிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் காரணமாக மனதளவில் புதிய சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேகமாக செயல்படுவீங்க, துரிதமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கே வந்து ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், உத்வேகம் கூடுங்க. வெற்றி பெறுவதற்கு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா டைமிங்க்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஐடியாக்களை வந்து அப்பப்போ சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்கள் பார்வையை வந்து விசாலமாக மாற்றிக்கொள்ள முடியும். புதிய ஐடியாக்களை உங்களுக்கு நல்ல பலன்களையும் ஏற்படுத்தி தருங்க. உங்களுடைய பர்சனாலிட்டியும் அதன் மூலமாக மேம்படக்கூடிய நல்ல அறிவு வளரக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீங்க. எனவே சூழலுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்க. அது உங்களால் தாராளமாக நீங்கள் செய்து முடிக்க முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். உங்ககிட்ட போதுமான அளவுக்கு பணம் இல்லை அப்படின்னா எப்படி நம்ம பணம் வந்து சம்பாதிக்கிற பணம் எங்கே போகுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணுறது, உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் சேமிப்பை உயர்த்துவதற்கான வழிமுறைகள்லாம் கேட்டறிவது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ அதற்கான முயற்சிகளை நீங்கள் இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளலாங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உங்கள் காதலருடன் ஏதாவது சுற்றுலா பயணம், சின்ன சின்ன பிக்னிக் நீங்கள் ரொமான்டிக்காக ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. பயணங்கள் மூலமாக நல்ல ரொமான்டிக் உணர்வுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால குடும்பத்தோடையும் நீங்கள் அவுட்டிங் போகலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் நீங்கள் அவுட்டிங் போகலாங்க. எந்த விதமான ஒரு பயணங்களும் உங்களுக்கு சுற்றுலா பயணங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை இன்றைய தினம் வழங்குவதற்கு ரெடியாக தான் இருக்கும். அதனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜாலியான ஒரு நாள் இன்றைய தினங்க. அலுவலக பணிகள் இன்றைய தினம் சில பேர் உங்ககிட்ட ட்ரீட் தருவாங்க. அதை நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் கூட நீங்கள் முக்கியமான சில வேலைகளை முடிக்கணுங்கிறத மைண்டில் வச்சிருந்திருப்பீங்க. காலையிலேருந்து அதை மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கும். ஆனால் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களால் ஓய்வு நேரத்தில் வந்து நீங்கள் பிடித்தமான வேலைகளை வந்து செய்யறதுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து சேரலாங்க. நீங்கள் நேரமேலாண்மையுடன் செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ஓய்வு நேரத்தை வந்து சிறப்பாக உருவாக்கி கொண்டு உங்கள் திட்டங்களை வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுத்த முடியும். ஸோ நேரமேலாண்மை அவசியம். எந்த நேரத்தில் எதை செய்யணுங்கிறத ஒரு டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் திடீர்னு சில மூன்றாம் நபர் தலையீடுகள் அல்லது திடீர்னு சில விருந்தினர்கள் வீட்டுக்கு வருகை தரதுனால உங்களுடைய திட்டங்கள் வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஓய்வு நேரம் அதனால பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு ப்ரிப்பேராக இருந்துக்கங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது சந்தோஷம் எப்படிலாம் வந்து அதிகரிக்கணுமோ அந்த மாதிரி முயற்சிகளை தேடி தேடி உங்கள் வாழ்க்கை துணை செய்வாருங்க. எனவே அதன் மூலமாக உங்களது திருமண வாழ்க்கை இன்னும் அழகாக தித்திப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய பெருமைகள் படத்தக்க வகையில் நிறைய சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. ரொம்ப கெத்தாக பெருமையாக இருப்பீங்க இன்றைய தினம். அலுவலக பணியிடக்கூடிய அன்பர்களுக்கு உங்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்குங்க. நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமாகுவீங்க. மேலதிகாரிகள் எல்லாமே உங்களை அதிகமாக நம்பக்கூடிய அளவுக்கு உங்கள் செயல்பாடுகள் நீங்கள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வசூல் செய்து கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் சில பயணங்களை மேற்கொள்ளும் போது விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு லைட் கிரீன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நல்லா சாமர்த்தியமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரி அது சிறப்பாக முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை மேம்படுங்க. எந்த காரியத்தையும் உங்களால் முடிக்க முடியுங்கிற ஒரு மெச்சூரிட்டியும் உங்களுக்கு வரும். சாமர்த்தியமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய பிளானிங் எல்லாமே சிறப்பாக எக்ஸிக்யூட் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால வெற்றிகரமான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்கள் மூலமாக ஏற்படுங்க. உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் அனுசரித்து போங்க. வியாபாரம் ரீதியாக புதிதாக சில நுணுக்கமான விஷயங்கள், சில ரகசியங்களை கூட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பிஸ்னஸில் அதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் கருத்துக்களுக்கு நல்லா கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் பேசி பேசி நிறைய காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். நல்ல சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படலாம். மற்றபடி இன்னைக்கு வெற்றிகள் உங்களுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுங்கிறதுனால உங்ககிட்ட வந்து நிறைய பேர் வந்து ஐடியாக்கள் நிறைய கேட்டு போவாங்க. அது உங்களுக்கு நல்ல பெருமையாக இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.